ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு ஒபிட்டோ டிராயிங் தான் பண்ண போகிறோம். Obito full body drawing, body language போட்டு வரைய போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒபிட்டோட மாஸ்க் வரைங்க, தெரியுதா? லைட்டாக அரைஞ்சிட்டு
கொஞ்ச நேரம் விளையாண்டு தரேன்.
லைட்டாக கோடு போட்டுக்கணும். டார்க்காக கொடுத்துடாதீங்க. போடுறது இப்போ வரைய ஸ்டார்ட் பண்ணலாம். மறக்காம எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆலில் போட்டுருங்க. ஹலோ கைஸ், இப்போ நம்ம கலர் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு.
தலைக்கு நீங்க ஆரஞ்சு கலர் தான் கொடுப்பீங்களா?
ஆமாம், ஒபிட்டோவுக்கு நிறைய மாஸ்க் உண்டு. அதில் நான் ஆரஞ்சு கலர் மாஸ்க் கொடுத்துருக்கேன்.
ம். இந்த கேரக்டர் பேர் என்ன?
ஒபிட்டோ.
ஒபிட்டோவா?
ஆமாம், ஆனால் இவனுக்கு நிறைய பேர் உண்டு. Hacker Uchiha, Uchiha clan, the mask man, hacker, இந்த மாதிரி நிறைய உண்டு.
ஹேருக்கு பிளாக்கா?
ஆமாம்,
இந்த டிராயிங் தான் பண்ணுவீங்களா இல்லை வேற?
வேறு நிறைய பண்ணுவோம்.
நேச்சுரல்.
நேச்சுரல் அப்பப்போ பண்ணுவோம்.
ம். ஏன் ட்ரெஸ்ஸுக்கும் பிளாக் கொடுக்குறீங்க?
ட்ரெஸ்ஸுக்கும் பிளாக் தான் இருக்கும். இவன் ஏன் இந்த இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு இவனுக்கு கிடையாது.
ம்.
ஏன் இந்த மாதிரி போட்டிருக்கான்னா, அக்காட்சுக்கின்னு ஒரு கிளான் உண்டு.
ம்.
அவங்க நருட்டோ சீரீஸ் பார்த்துருந்தீங்களா, உங்களுக்கு தெரியும் அக்காட்சுகி.
ம்.
ஆனால் அக்காட்சுக்கியில் இருக்கும்போது ஒபிட்டோ அப்பப்போ நல்லவனாக இருப்பான்.
ம்.
ஆனால் அப்பப்போ
கெட்டவனா மாறிடும்.
ஆமாம், ஃபேஸே மாறிடும்.
எத்தனை வயசுல இருந்து வரைகிறீங்க?
நான் ஒரு ஒம்பது வயசுலேருந்து. இப்போ எனக்கு பத்து வயசு ஆயிட்டு.
அது என்னது?
இதா?
ம்.
இது ரசிங்கான். அவ்வளோதான் கைஸ், நம்ம ஒபிட்டோ டிராயிங் முடிஞ்சுது. இதே மாதிரி நிறைய டிராயிங் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா கைஸ். இதே மாதிரி இன்னும் நிறைய டிராயிங்ஸ் பார்க்கணுன்னா Mr.varathan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லோரும்.